Hi hello friends, Tamil நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் வீட்டில் இருந்துக்கிட்டே வந்து எப்படி Telecaller job வந்து பண்ணுறது, அதாவது கஸ்டமர் கேர் எக்ஸிக்யூட்டிவ் இந்த ஜாப் வந்து எப்படி அப்ளை பண்ணுறது, நீங்கள் எப்படி வந்து ஒர்க் பண்ணணும், அதை பற்றி இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ஷேர் பண்ண போகிறோம். அதாவது இந்த ஜாப் வந்து ஆல்ரெடி நம்ம சப்ஸ்கிரைபர் ரெண்டு மூணு பேர் வந்து கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காகவே வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோ வந்து அப்லோட் செஞ்சுருக்கோம். அவங்களுக்கு மட்டும் இல்லாமல் வீடியோ பார்க்கக்கூடிய உங்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஜாப் வந்து எடுத்து பண்ணுங்கள். மோஸ்ட்லி இந்த ஜாப் வந்து பார்த்திங்கன்னா லேடிஸ்க்கு வந்து ரொம்ப சூட் ஆகும். அதாவது house wife, college student, part டைமாக ஒர்க் வேணும்னு நினைக்கிறவங்க இந்த ஜாப் வந்து எடுத்து பண்ணலாம். கிட்டத்தட்ட ஒரு மந்த்லி ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் கிட்ட நம்ம வந்து ஏர்ன் பண்ணலாம். அதுக்கு மேலேயுமே ஏர்ன் பண்ணலாம். எதுக்காக டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் தம்ப்நெயிலில் போட்டிருக்கோம்னா, அதுக்கு ஸ்டார்டிங் டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் வந்து நீங்கள் வந்து ஏர்ன் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். அந்த அளவுக்கு ஒரு ஏழு வெப்சைட்டை பற்றி நாங்கள் வந்து உங்களுக்கு எடுத்துகிட்டு வந்திருக்கோம். அந்த ஏழு வெப்சைட்லேயுமே வந்து பார்த்தீங்கன்னா ஜெனினாக வந்து பார்த்தீங்கன்னா பேமெண்ட் வந்து கொடுப்பாங்க. கரெக்டாக நீங்கள் ஒர்க் பண்ணதுக்கு சேலரியாக வந்து கொடுப்பாங்க. நம்ம எல்லாருமே நினச்சிட்டு இருப்போம் Telecaller ஜாப்னா வந்து இந்த மாதிரி சிம் ஆப்ரேட்டர், அதாவது ஏர்டெல், வோடாஃபோன், ஐடியா, பிஎஸ்என்எல் இந்த மாதிரி கம்பெனியில் தான் வந்து Telecaller job இருக்குது அந்த மாதிரி நினைப்போம். அது மட்டும் இல்லாமல் credit card, debit card sale பண்ணுறது இந்த மாதிரி Telecaller job தான் இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம எல்லாருமே நினைப்போம். அது மட்டும் தான் கிடையாது. இப்போ கரண்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மார்க்கெட்டில் ஏகப்பட்ட கம்பெனிஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவைலபிளுக்கு வந்துருச்சு. இது எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா Telecaller job வந்து வீட்டில் இருந்துக்கிட்டே ஒர்க் பண்ணுற மாதிரி ஸ்டாஃப் தான் வந்து அவங்க கம்பெனிஸ்லேருந்து தேடுறாங்க. அந்த கம்பெனியை பற்றி நம்ம இன்றைக்கி தெரிஞ்சுக்கிற போகிறோம். எப்படி வந்து அப்ளை பண்ணணும், அவங்கள எப்படி நம்ம அப்ரோச் பண்ணுறது, அவங்களுடைய ஹெச்ஆரோடைய கான்டாக்ட்லாம் எப்படி நம்ம எடுக்கிறது, எல்லாமே உங்களுக்கு இந்த வீடியோவில் இருக்க போகுது. ஸோ வீடியோ கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு வந்து புரிய வரும். இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கவங்க ஜென்ஸாக இருந்தீங்கன்னா உங்கள் வீட்டில் கண்டிப்பாக லேடிஸ் இருப்பாங்க. லேடிஸ்க்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கு கம்பல்சரியாக கண்டிப்பாக அந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் வரதா இருந்தால் வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா நாங்கள் இந்த மாதிரி லேட்டஸ்ட் வீடியோஸ் எல்லாமே அப்லோட் பண்ணும்போது உங்களுடைய மொபைல் நோட்டிஃபிகேஷன்லாம் உங்களுக்கு ரெகுலராக கிடைக்கும். நாங்கள் வந்து வீடியோ போடுறதுக்கும் ஈஸியாக இருக்கும். Thank you. Okay நண்பா, நேரடியாக வீடியோக்குள்ளே போய்க்கலாம். அதாவது customer care job from home, இது வந்து ஒர்க் ஃப்ரம் ஹோம் தான். நீங்கள் வந்து எந்த கம்பெனிக்கு போய் இந்த ஒர்க் பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது. அதாவது உங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க, கண்டிப்பாக கால் சென்டரில் ஒர்க் பண்ணுவாங்க. அவங்கள்ட்ட போய் கேட்டு பார்த்தீங்கனாலே தெரியும். அந்த அளவுக்கு அவங்க வந்து டார்கெட் கொடுத்து வந்து ஜாப் வந்து பண்ணுவாங்க. ஒவ்வொரு டைமே வந்து பார்த்தீங்கன்னா டார்கெட் வச்சு அவங்க வந்து ஜாப் பண்ணிகிட்டு இருப்பாங்க. சேலரி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியான சேலரி தான் கொடுப்பாங்க. ஆனால் நம்ம வீட்டில் இருந்துக்கிட்டே வந்து பார்த்தீங்கன்னா இந்த நான் சொல்லக்கூடிய வெப்சைட்டில் நீங்கள் வந்து ஒர்க் பண்ணுறது மூலியமாக கிட்டத்தட்ட இருபத்தஞ்சாயிரரூபா வரைக்கும் நீங்கள் வந்து ஏர்ன் பண்ணிக்கலாம். அந்த அளவுக்கு ட்ரஸ்டபுளான வெப்சைட்டை பற்றி உங்களுக்கு இன்றைக்கி வந்து ஷேர் பண்ண போகிறோம். அதாவது இதில் ஃபஸ்ட்டு வந்து பார்க்க போகிற நம்ம ரோல் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இவங்க வந்து டேரெக்டாக எங்களுக்கு வந்து மெயில் பண்ணியிருந்தாங்க. அதாவது இது வந்து டேரெக்ட் ரெக்ரூட்மெண்ட் சொல்லலாம். இவங்க வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட லிமிட்டட் வேகன்சிஸ் இருக்குது, அதனால் ஸ்டாஃப்லாம் தேவைப்படுது, வீட்டில் இருந்துக்கிட்டே ஒர்க் பண்ணுற மாதிரிலாம் கேட்டிருக்காங்க. இதுக்கு வந்து சேலரி வந்து பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸ்டு வந்து பதினஞ்சாயிரரூபா பெர் மந்த்துக்கு சொல்லியிருக்காங்க. இன்சென்டிவ் வந்து பார்த்தீங்கன்னா எழுபத்தஞ்சு ரூபாய் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இவங்க வந்து எப்படி வந்து ஜாப் கொடுக்குறாங்கன்னா, இவங்க வந்து ஒரு ஹெல்த் கேர் ப்ராடக்ட் கம்பெனின்னு நினைக்கிறேன், அப்படி தான் சொல்லியிருந்தாங்க. ஹெல்த் கேர் ப்ராடக்ட் கம்பெனி அவங்க வந்து டேட்டாஸ்லாம் கொடுத்துருவாங்க, கஸ்டமருடைய கான்டாக்ட் நம்பர்லாம் கொடுத்துருவாங்க. நீங்கள் கால் பண்ணி இந்த மாதிரி ப்ராடக்ட் பற்றின நாலேஜ் வந்து அவங்களுக்கு வந்து சொல்லணும். இந்த இந்த மாதிரி ப்ராடக்ட் இருக்குது, சுகருக்கு வந்து இந்த ப்ராடக்ட் இருக்குது, ப்ரெஷருக்கு இந்த ப்ராடக்ட் இருக்குது, ஸ்டொமக் பெயினுக்கு இந்த மாதிரி ப்ராடக்ட் இருக்குது, இந்த மாதிரி வந்து அவங்க சொல்லியிருந்தாங்க. அந்த ப்ராடக்ட்டை பற்றி நீங்கள் வந்து அவங்கள்ட்ட கேட்டு அவங்களுக்கு வந்து ஃபஸ்ட் வந்து ட்ரைனிங் கொடுத்துருவாங்க, எப்படி பேசணுங்கிறதையும் சொல்லி கொடுத்துருவாங்க. அந்த மாதிரி நீங்கள் பேசி எல்லாமே தெரிஞ்சு வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் கான்டாக்ட் லிஸ்ட் கொடுப்பாங்க. நீங்கள் வந்து ஒவ்வொரு நாளைக்கு இத்தனை கால், ஒரு நாளைக்கு ஒரு நூறு கால் பண்ணுறீங்கன்னா ஒவ்வொரு காலுக்கு ஐம்பது ரூபா, அப்படி இல்லைன்னா ஒரு மணி நேரத்துக்கு இவ்வளோ ருபீஸ் வந்து பே பண்ணுறோம், அந்த மாதிரி சொல்கிற கம்பெனிஸ் இருக்குது. ஆனால் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதத்துக்கு பதினஞ்சாயிரரூபா கொடுக்குறோம் அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. பெரு கன்சர்வேஷனுக்கு வந்து எழுபத்தஞ்சு ரூபா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லியிருக்காங்க. இதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இந்த இடத்துல அப்ளை நவுன்னு சொல்லிட்டு ஒரு லிங்க் கொடுத்துருக்கோம், வீடியோக்கு கீழே இருக்க லிங்க், அதை கிளிக் பண்ணி நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஒரு லிமிடெட் ஓப்பனிங்ஸ் தான் அவங்க சொல்லியிருக்காங்க. அதனால் இமீடியட்டாக நீங்கள் வந்து அப்ளை பண்ணுறது ரொம்பவே நல்லது. இதில் கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா செவன் டு எயிட் ஹவர்ஸ் நீங்கள் வந்து ஒர்க் பண்ணலாம். பார்ட் டைமும் சொல்லியிருக்காங்க, ஃபுல் டைமும் சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது நம்ம பார்க்க போகிற கம்பெனி நேம் வந்து பார்த்தீங்கன்னா ரக்டிமா சக்கரபர்த்தின்னு சொல்லிட்டு ஒரு கம்பெனி. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுடைய ஹெச்ஆர் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கோம். இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா Telecaller job, அதாவது கஸ்டமர் கேர் எக்ஸிக்யூட்டிவ் தான். இவங்களும் டேட்டா பேஸ் கான்டாக்ட் லிஸ்ட் எல்லாமே கொடுத்துருவாங்க. வீட்டில் இருந்துகிட்டே தான் ஒர்க் பண்ணுற மாதிரியான ஆப்பர்ச்சுனிட்டி இது. கான்டாக்ட் லிஸ்ட்டு கொடுத்துருவாங்க. அவங்க சொல்லக்கூடிய விஷயத்தை நீங்கள் வந்து கேட்டுட்டு எப்படி பேசணுங்கிறதையும் சொல்லிடுவாங்க. நீங்கள் ஒரு நாளைக்கு ஒரு நூறு கான்டாக்ட் பேசுனீங்கன்னா இவ்வளோ அமௌண்ட்டு, இரநூறு கான்டாக்ட் பேசுனீங்கன்னா இவ்வளோ அமௌண்ட்டு. ஜஸ்ட் நீங்கள் வந்து ஃப்ரீயாக இருக்கும்போது தான் பண்ண போகிறீங்க. ஹார்ட் ஒர்க்லாம் அவங்க வந்து கொடுக்கணும், இத்தனை கான்டாக்ட் கண்டிப்பாக நீங்கள் பேசியே ஆகணுங்கிற டார்கெட்லாம் அவங்க வந்து கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா நம்ம ஒர்க் ஃப்ரம் ஹோம்னால நம்மளுக்கு ஃப்ரீயாக இருக்கிற நேரத்தை பார்த்தா நம்ம வந்து ஒர்க் பண்ண முடியும். ஹவுஸ் ஒய்ஃப்க்கு வந்து காலையிலேயே ஹஸ்பண்டையும் பேரண்ட்ஸ் சாரி ஸ்டூடெண்ட்ஸையும் நம்ம வந்து அமுச்சு விட்டுட்டு வீட்டில் சும்மா தான் இருப்போம். நம்ம ஃபினான்சியல் ரீதியாக கண்டிப்பாக எல்லாருக்கும் ப்ராப்ளம் இருக்கும். ப்ராப்ளம் இருக்கிறவங்க தான் ஹவுஸ் அதாவது ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஜாப் வந்து பண்ணுவாங்க. இதை நீங்கள் பண்ணி உங்களுடைய ஹஸ்பண்டுக்கான அந்த ஃபினான்சியல் ரீதியாக இருக்கக்கூடிய ப்ராப்ளத்தை நீங்கள் வந்து கொஞ்சம் வந்து தவிர்த்துக்கிற முடியும், கிளியர் பண்ணிக்கிற முடியும். அதுக்காக மோஸ்ட்லி எல்லாருமே government sorry work from home ஜாப்பை வந்து ட்ரை பண்ணுவாங்க. அதனால இந்த ஜாப் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்து பண்ணுங்கள். இதுக்கு அப்ளை பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மெயில் ஐடி இருக்குது. இந்த மெயில் ஐடி இங்கே லிங்க்கும் வீடியோக்கு கீழே இருக்குது. அதை கிளிக் பண்ணி நீங்கள் வந்து மெயில் ஐடியை எடுத்து நீங்கள் வந்து உங்களுடைய ரெஸ்யூம் வந்து சென்ட் பண்ணலாம். இந்த மாதிரி நான் ஜாப் வந்து அப்ளை பண்ணியிருக்கேன் அந்த மாதிரி நீங்கள் வந்து சொல்லலாம். தேர்டு நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா careers dot Jio dot com. இது நம்மளுக்கு தெரியாததே கிடையாது. ஜியோ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியாவில் டாப் ஃபஸ்ட்டில் இருக்கக்கூடிய ஒரு டெலிகாம் நெட்ஒர்க்னு வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து ஜியோ தான். அதில் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் இருந்துக்கிட்டே ஒர்க் பண்ணுற மாதிரியான ஜாப் வந்து அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது Telecaller மட்டும் கிடையாது, data entry job, part time job எல்லாமே இருக்குது. ஸோ இந்த வெப்சைட்டில் போயிட்டு நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இந்த வெப்சைட்டை பற்றி மோர் டீட்டெயில்ஸ் வேணும்னு நினச்சிங்கன்னா தனியாக கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா இந்த வெப்சைட்டில் வந்து ஒரு ஷார்ட்டாக வந்து ஒரு வீடியோ சொல்கிறக்கூடிய அளவுக்கு கிடையாது. ஏகப்பட்ட ஜாப் இந்த இடத்துல கொட்டி கிடக்கு. அதாவது careers dot Jio dot com இந்த வெப்சைட்டை பற்றி தனியாக வந்து உங்களுக்கு வந்து வீடியோ வந்து ரிவ்யூ பண்ணுறோம். எப்படி அப்ளை பண்ணணும், என்ன ப்ரொசீஜர்லாம் இருக்குது, என்னென்ன ஜாப்லாம் அங்கே வந்து இருக்குது, எத்தனை ஹவர் நீங்கள் ஒர்க் பண்ணணும், இதுக்கு என்னென்ன சேலரிலாம் கொடுப்பாங்க, பேக்கேஜ் என்ன எவ்வளோங்கிறத தனியாக உங்களுக்கு வீடியோ போடுறோம். இது வந்து தேர்ட் ஆப்ஷன். மூணாவது கம்பெனி வந்து ஜியோ. ஃபோர்த்து வெப்சைட் நேம் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா டைம்ஸ் ஜாப்ஸ் டாட் காம். இப்போ நம்ம மூணு பார்த்தது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா டேரக்ட் ரெக்ரூட்மெண்ட், அதாவது நீங்கள் அப்ளை பண்ண உடனே அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஜாப் வந்து கொடுத்துருவாங்க. மற்றபடி நாலு அஞ்சு ஆறு ஏழு இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஏஜென்ட் ஏஜென்சின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா. ஆனால் இந்த ஜாப்புக்கு அப்ளை பண்ணுறதுக்கு ஒத்த ரூபா நீங்கள் உங்கள்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா வாங்க மாட்டாங்க. அப்படியே நீங்கள் அவங்கள்ட்ட கேட்டாங்கனாலும் நீங்கள் வந்து கொடுக்கக்கூடாது. ஏன்னா ஜாப்புங்கிறது வந்து நம்ம படித்த படிப்புக்கு கண்டிப்பாக நம்மளுக்கு உண்டான வேலை வந்து கண்டிப்பாக நம்ம தமிழ்நாட்டில் இருக்குது. அப்படிங்கிறனால எந்த ஒரு அமௌண்ட்டும் பே பண்ணி பே பண்ணணுங்கிற அவசியம் வந்து நம்மளுக்கு கிடையாது. அந்த அளவுக்கு நம்ம வந்து கிடையாது. ஸோ அமௌண்ட்டு கேட்குறாங்க அப்படின்னா நீங்கள் வந்து பே பண்ண வேண்டாம். டைம்ஸ் ஜாப் டாட் காம் இந்த வெப்சைட்டில் உங்களுடைய நேம், உங்களோட இமெயில் ஐடி, உங்களோட ஃபோன் நம்பர் கொடுத்து எல்லாம் ரெஜிஸ்டர் பண்ணிவிட்டு அதில் போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா work from home telecall job இருக்கும். அதில் நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். அதே மாதிரி தான் ஃப்ரெஷர்ஸ் வேர்ல்டு டாட் காம் இந்த வெப்சைட்லேயுமே அந்த மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அக்ரி டாட் காம் இதுலேயுமே அதில் தான் கொடுத்தோம். அதே மாதிரி தான் ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஆப்பர்ச்சுனிட்டி எல்லாமே இந்த வெப்சைட்டில் கிடக்கு இருக்கும். நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். N C S அதாவது நேஷனல் கெரியர் சர்வீஸ், இது வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட வெப்சைட்டு. இந்த வெப்சைட்டை பற்றி டூ வீடியோஸ் ஆல்ரெடி நம்ம சேனலில் இருக்குது. அதில் நல்ல ஒரு ரெஸ்பான்ஸ் வந்திருந்தது, நல்ல ரெஸ்பான்ஸ் கொடுத்துருந்தீங்க. த்ரீ லேக்ஸ் வியூஸ் கிட்ட போயிருந்தது நம்ம சே வீடியோஸ்க்கு. இந்த வீடியோக்கான லிங்க் வீடியோக்கு கீழே கொடுத்துருக்கோம். அதாவது ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஆப்பர்ச்சுனிட்டி அந்த ஜாப்பில் இருக்குது. அந்த வெப்சைட்டில் நீங்கள் ரெகுலராக கம்பெனி போய் ஒர்க் பண்ணுற ஜாப்பும் கொடுத்துருப்பாங்க, வீட்டில் இருந்துக்கிட்டே ஒர்க் பண்ணுற மாதிரி ஜாப்பும் அதில் வந்து கொடுத்துருக்காங்க. நான் சொல்லக்கூடிய இந்த ஏழு வெப்சைட்டை ஒன்ஸ் நீங்கள் வந்து செக் பண்ணி பாருங்கள். ஒரு நாளைக்கு ஒரு ஜாப்புக்கு அப்ளை பண்ணாலும் ஏழு நாளைக்கு ஏழு ஜாப்புக்கு அப்ளை பண்ணுங்கள். அதில் கண்டிப்பாக உங்களுக்கு ஒன்றும் இல்லைனா ரெண்டு ஜாப் வந்து பார்த்தீங்கன்னா ரெஸ்பான்ஸ் பண்ணி கண்டிப்பாக உங்களுக்கான ஜாப் வந்து அவங்க வந்து ப்ரொவைட் பண்ணிடுவாங்க. எல்லாருமே ஒரே ஜாப்பை நம்பி வந்து பார்த்தீங்கன்னா இருக்காதீங்க தயவுசெய்து. இந்த காலகட்டத்தில் வந்து போட்டி பொறாமல் உள்ள கா உலகமாயிருச்சு. அதனால் நம்மளுக்கு உண்டான வேலை நம்ம தான் தேடிக்கிறணும். அப்படிங்கிறனால ரெகுலராக நம்ம வீட்டில் இருந்துக்கிட்டே ஒர்க் பண்ணுற மாதிரியான ஜென்யூன் வெப்சைட் வந்து அப்ளிகேஷன் வந்து ரிவ்யூ பண்ணிகிட்டு இருக்கோம். நீங்கள் ரீ டெய்லியும் வந்து உங்களுக்கு வீடியோஸ் வேணும், ஜாப் வேணும்னு நினச்சிங்கன்னா இப்போவே நம்மளுக்கு வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய அந்த ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் அடுத்தடுத்த வீடியோஸ் போட்டாலுமே உங்களுக்கு வந்து கிடைக்கும். நீங்கள் வந்து மிஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்காது. இதுக்கு இது எல்லாத்துக்குமே உங்களுக்கு என்னென்னலாம் தேவைப்படும், கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ரெக்ரூட்மெண்ட் வந்து கண்டிப்பாக தேவைப்படும். அதில் என்னென்னா ஃபஸ்ட்டு கம்பல்சரியாக வந்து பார்த்தீங்கன்னா மொபைல் ஃபோன் இருக்கணும். அது வந்து ஆண்ட்ராய்டு மொபைல் மொபைல் ஃபோன் வந்து கண்டிப்பாக இருக்கணும். லேப்டாப் இருந்தால் ஓகே, இல்லைன்னா ப்ராப்ளம் கிடையாது. மொபைல் ஃபோன் வித் இல்லைன்னா லேப்டாப் வித் இன்டர்நெட் கனெக்ஷன் வந்து கண்டிப்பாக இருக்கணும். இன்டர்நெட் கனெக்ஷன் இல்லைன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா குவாலிஃபிகேஷன் பொறுத்த மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா டென்த்து படிச்சிருந்தாலே போதும் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. Tenth to any degree, diploma, I T I, engineering படிச்சிருந்தாலும் ஓகே தான் சொல்லியிருக்காங்க. ஆனால் கம்பல்சரியாக வந்து பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் இங்கிலீஷ் நாலேஜ் வந்து தெரிஞ்சிருக்கணும். இங்கிலீஷில் லைட்டாக பேச தெரிஞ்சிருக்கணும். கஸ்டமர் இங்கிலீஷில் பேசுகிறாங்க அப்படின்னா நீங்கள் வந்து அதுக்கு ரீப்ளே பண்ண தெரிஞ்சிருக்கணும். ப்ரில்லியண்ட்டாக இங்கிலீஷ் பேசணுங்கிற அவசியம் வந்து கிடையாது. ஸோ இங்கிலீஷ் நாலேஜ் வந்து கொஞ்சம் மஸ்ட் வந்து தேவைப்படுது.
ஸோ இவ்வளோ தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஏழு வெப்சைட்டும் ஏழு வெப்சைட்டையும் ஒன்ஸ் நல்லா செக் பண்ணி பாருங்கள். செக் பண்ணி பார்த்துட்டு அப்ளை பண்ணுங்கள். உங்களுக்கு நெக்ஸ்ட்டு என்ன வீடியோ வேணுங்கிறதையும் சொன்னீங்கன்னா, இந்த வீடியோ நாங்கள் உருவாக்கப்பட்டதுக்கான காரணமே நம்ம சப்ஸ்கிரைபர் தான். ஒரு மூணு பேர் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் இருந்துக்கிட்டே ஒர்க் பண்ணுற மாதிரியான Telecaller job கேட்டிருந்தாங்க. ஸோ ஏன்னா மோஸ்ட்லி Telecaller ஜாப்லாம் அந்த அளவுக்கு கஷ்டம் கிடையாது. கான்டாக்ட் நம்பர் கொடுக்க போகிறாங்க, நம்ம இந்த மாதிரி டீட்டெயில்ஸ் கேட்க போகிறோம், அவ்வளோதான். ரொம்ப ஈஸியான வேலையிலேயே பணம் வந்து பேமெண்ட் அதிகமாக கொடுக்கக்கூடிய ஒரு ஜாப்னா அந்த Telecaller தான். அந்த மாதிரி வேறு எதுவுமே கிடையாது. இப்போ ஆன்லைன் ஜாப் எடுத்துக்கிட்டாலுமே டைப்பிங் நம்ம டைப் பண்ணால் தான் அந்த இடத்துல நமக்கு இன்கம் கொடுப்பாங்க. அதையும் கரெக்ஷன் இருக்குது, அது இருக்குது, இது இருக்குன்னு சொல்லி பேமெண்ட்லாம் குறைச்சிட்டு மினிமம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இரநூறுபா முந்நூறுபா தான் கொடுக்குறாங்க ஒரு ப்ராஜெக்ட்டுக்கு. ஆனால் இதில் வந்து அந்த மாதிரி கிடையாது. நம்ம பேசினாலும் பேசலைனாலும் நம்மளுக்கு வந்து இதில் வந்து பேமெண்ட் கொடுப்பாங்க. ஆனால் கண்டிப்பாக நீங்கள் வந்து ரிப்போர்ட் வந்து கண்டிப்பாக சப்மிட் பண்ணி ஆகணும். இத்தனை பேருக்கு பேசியிருக்கோம், இத்தனை ரெஸ்பான்ஸ் வந்திருக்கு, இத்தனை பேர் not reachable, இத்தனை பேர் சுவிச் ஆஃப், இந்த மாதிரி நம்ம வந்து ஒரு நாளைக்கு இத்தனை ரிப்போர்ட் வந்து அவங்களுக்கு வந்து சப்மிட் பண்ணணும் ஹெச்ஆருக்கு. இது எல்லாமே பண்ணி முடிச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அமௌண்ட் வந்து டெய்லி சேலரியாகவும் கொடுக்குறாங்க. மந்த்லி இந்த ஃபஸ்ட்டு நம்ம பார்த்தோம் பார்த்தீங்கன்னா இந்த கம்பெனியில் வந்து பார்த்தீங்கன்னா மந்த்லி சேலரி தான். மந்த்லி பதினஞ்சாயிரரூபா. நீங்கள் வந்து எவ்வளோ பேசியிருக்கீங்களோ அதுக்கு எழுபத்தஞ்சு ரூபா வந்து பெறுறதுக்கு வந்து இன்சென்டிவ் வந்து கொடுக்குறாங்க. ஸோ உங்களுக்கு எதை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா கம்பல்சரியாக வந்து பார்த்தீங்கன்னா கேளுங்க. பர்சனலாக கேட்கணும்னு நினச்சிங்கன்னா இன்ஸ்டா ஐடி கொடுத்துருக்கோம், அதில் நீங்கள் வந்து பர்சனலாக மெசேஜ் பண்ணி கேட்கலாம். நெக்ஸ்ட் உங்களுக்கு என்ன வீடியோ வேணுங்கிறதையும் நீங்கள் ஷேர் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். இந்த வீடியோ எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. இந்த வீடியோ மோஸ்ட்லி பார்க்குறவங்க ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கலாம், இல்லை காலேஜ் ஸ்டூடெண்ட்டாக இருக்கலாம், இல்லை ஒர்க்கிங் பீப்புளாக இருக்கலாம், இல்லை வயசானவங்களாக இருக்கலாம். இது வந்து யார் வேணாலும் எடுத்து பண்ணலாம். ஸோ ஜென்ஸு பார்க்குறவங்க உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய லேடிஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணி விடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு லைக்குமே உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோ பண்ணுறதுக்கு ஒரு மோட்டிவேட்டை கொடுக்கும். ஒரு நல்ல ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நல்ல ஒரு வெப்சைட் அண்ட் அப்ளிகேஷன் நாங்கள் ரிவ்யூ பண்ணி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் உங்களோட வந்து கொண்டு வந்து சேர்க்குறோம். Thank you, all the best.